பெண்ணின் உள்ளங்கை பெண்ணின் உள்ளங்கை இளஞ்சிவப்பு நிறத்தில் இருப்பது, விரல்கள் மெல்லியதாகவும் முடிச்சுக்கள் இல்லாமலும் முடிச்சுக்கள் இல்லாமல் இருப்பது மிகச்சிறந்த லட்சணம் ஆகும். எம் பா நாம் ஏற்கனவே பார்த்தபடி எம் வடிவ ரேகை எம் வடிவ ரேகை இதனுடன் சேர்ந்தால் இன்னும் சிறப்பாகும். எம் வடிவ ரேகை இதனுடன் சேர்ந்தால் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். சாமுத்திரிய லட்சணம் தங்க விதி. எந்த பெண்ணின் முகம் பார்த்தவுடன் லட்சுமி கடாட்சமாகவும் மங்களமாகவும் தெரிகிறதோ அந்த பெண் தன்னால் தன் புகுந்த வீட்டிற்கும் கணவருக்கும் பெரும் நன்மைகளை சேர்ப்பார். உங்களுக்கு தெரியுமா, ஒரு பெண்ணின் சிரிப்பு மற்றும் பேசும் விதம் கூட சாமுத்திரிய லட்சணத்தில் அடங்கும். நிதானமான பேச்சும் முகத்தில் எப்போதும் இருக்கும் புன்னகையும் தீர்க்க சுமங்கலி வாழ்வின் ரகசியங்கள் ஆகும். அடுத்தது பெண்ணின் தீர்க்க சுமங்கலி யோகத்தை கணிக்க முடியும். அதாவது மச்சம் மச்சங்கள் உங்கள் உள்ளங்கை தொடக்கம் உச்சந்தலை, அதாவது எங்கெங்க என்னென்ன மச்சங்கள் இருந்தால் தீர்க்க சுமங்கலி யோகத்தை கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். மச்சங்கள் சிவப்பு, இரத்த சிவப்பு நிறம், வெள்ளை பால் நிறம் மற்றும் கருப்பு என மூன்று வகைகள் உண்டு. ஓகே, மச்சங்கள்ல மண் மச்சங்கள் நிறங்களில் சிவப்பு மச்சம் இது மிகவும் அபூர்வமானது. ஒரு பெண்ணின் உடலில் சிவப்பு மச்சம் இருந்தால் அவர் எங்கு சென்றாலும் அந்த இடம் செல்வச் செழிப்பாக மாறும். ஒரு பெண்ணின் உடலிலோ உள்ளங்கையிலோ எங்கே இருந்தாலும் சரி, சிவப்பு நிறத்தில் மச்சம் இருந்தால் சிவப்பு நிறத்தில் மச்சம் இருந்தால் அவர் அதிர்ஷ்ட லட்சுமியின் அடையாளம் ஆகும். அவர் எங்கு சென்றாலும் அந்த இடம் சிறப்பாக மாறும். பெண்ணின் ஒரு பெண்ணின் உடலில் சிவப்பு மச்சம் இது மிகவும் அபூர்வமானது. ஒரு பெண்ணின் உடலில் சிவப்பு மச்சம் இருந்தால் அவர் எங்கு சென்றாலும் அந்த இடம் செல்வச் செழிப்பாக மாறும். அதிர்ஷ்ட லட்சுமியின் அடையாளம் ஆகும். வெள்ளை மச்சம் இது மிக உயர்ந்த ஆன்மீக மற்றும் ஒழுக்கமான வாழ்வை குறிக்கும். கணவருக்கு புகழையும் சமுதாயத்தில் மரியாதையும் தேடித்தரும். கருப்பு மச்சம் இது பொதுவானது, ஆனால் இது அமைந்துள்ள இடத்தை பொறுத்தே சுப பலன்களை தரும். கருப்பு மச்சம் சிறியதாகவும் மின்ன மின்னக்கூடியதாக இருந்தால் அது யோகமாகும். கருப்பு மச்சம் இருக்கும் இடங்களை பொறுத்து தீமைகளோ நன்மைகளோ என்று பார்த்துக்கொள்ளலாம். தீர்க்க சுமங்கலி யோகம் தரும் மச்சங்களை பற்றி பார்க்கலாம். பெண்களுக்கு உடலில் இட்டது பக்கத்தில் மச்சம் இருப்பது, பெண்களின் உடலில் இட்டது பக்கத்தில் மச்சம் இருப்பது பொதுவாக சிறப்பு என்று சொல்லப்பட்டாலும் சில இடங்கள் மிக முக்கியம். நெற்றியில் நெற்றியின் நடுப்பகுதியில் திலகம் வைக்கும் இடத்தில் சிவப்பு அல்லது கருப்பு மச்சம், நெற்றியின் நடுப்பகுதியில் திலகம் வைக்கும் இடத்தில் சிவப்பு அல்லது கருப்பு மச்சம் இருந்தால் அந்த பெண் பெரும் அது அதிகாரத்துடனும் கணவரின் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வார் என்பதை குறிக்கும். கழுத்து, கழுத்தின் முன் பகுதியில் மச்சம் இருந்தால் அது தீர்க்க சுமங்கலி யோகத்தின் மிக முக்கிய அடையாளம். இவர்கள் எப்பேற்பட்ட துன்பத்தையும் தாங்கி கணவரை காப்பாற்றுவர். நாடி, நாடியின் மையத்தில் நாடியின் மையத்தில் அல்லது ஒரு பக்கத்தில் மச்சம் இருந்தால், இடது பக்கத்தில் மச்சம் இருந்தால் அந்த பெண் வசதியான வாழ்வை அனுபவிப்பார். கணவன் மனைவியிடையே எப்போதும் அன்பு குறையாது இருக்கும். மார்பின் இடது பக்கத்தில் மச்சம் இருப்பது கணவருக்கு தொழில் ரீதியான அதிர்ஷ்டத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும். சுப இடங்கள். உள்ளங்கை, உள்ளங்கையின் நடுவில் ரேகைகளை தொடாமல் மச்சம் இருந்தால், அதுவும் சிவப்பு நிறத்தில் இருப்பது, அவர் கையில் செல்வம் தாங்கும், செல்வம் தங்கும், அவர் கெட்ட காரியங்கள் துலங்கும். அதாவது இந்த சிவப்பு நிறத்தில் ஒருவரின் கையில் மச்சம் இருந்தால் அவர் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். உள்ளங்கையின் நடுவில் ரேகைகளை தொடாமல், ஒருவரின் உள்ளங்கையின் நடுவில் ரேகைகளை தொடாமல் மச்சம் சிவப்பு நிறத்திலோ வெள்ளை நிறத்திலோ மச்சம் கையில் செல் இருந்தால் செல்வம் தங்கும், தொட்ட காரியங்கள் துலங்கும். கருப்பு மச்சம் இருந்தாலும் ஓரளவு நன்மைகளை தரும். காதின் ஓரம், காதில் மச்சம் இருந்தால் அந்த பெண், கருப்பு மச்சமோ சிவப்பு மச்சமோ காதில் இருந்தால் காதில் இருந்தால் அந்த பெண் நல்ல பேச்சாற்றல் கொண்டவராகவும் கணவருக்கு சிறந்த ஆலோசகராகவும் இருப்பார். பாதம், பாதத்தின் அடியில் பாதத்தின் அடியில் மச்சம் இருந்தால் அவர் நிலபுலன்களுடன் ராஜ வாழ்க்கை வாழ்வார். பாதத்தின் அடியில் மச்சம் இருந்தால் அவர் நிலபுலன்களுடன் ராஜ வாழ்க்கை வாழ்வார். தங்க வீதி, அதாவது பெண்களுக்கு இடது பக்கம் மச்சம் இருப்பது யோகம், ஆண்களுக்கு வலது பக்கம் மச்சம் இருப்பது சிறப்பு. சரியா? அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், பகிருங்கள். முழுமையாக பார்த்தது பாருங்கள், விளங்காவிட திரும்பி பாருங்கள்.